கடவுள் இரண்டு தருணங்களில் சிரிக்கிறார். ஒன்று, நோயாளியின் தாயிடம் வைத்தியன் கூறுகிறான், அம்மா பயம் எதற்கு, நான் உங்கள் மகனை குணப்படுத்தி விடுகிறேன் என்று கூறும்போது கடவுள் சிரிக்கிறார். எப்படி, என்ன இது, இவனது உயிரை நான் கொண்டு போகப் போகிறேன், இந்த வைத்தியனோ தான் பிழைக்க வைத்து விடுவேன் என்கிறானே என்று கூறி சிரிக்கிறார். அனைத்தையும் நடத்துபவர் அந்த இறைவன் என்பதை மறந்து தன்னால் தான் எல்லாம் நடக்கிறது என்று வைத்தியன் நினைத்துக் கொள்கிறான். மேலும் இரண்டு சகோதரர்கள் கயிறு பிடித்து நிலத்தை பிரித்து இந்த பக்கம் என்னுடையது, அந்த பக்கம் உன்னுடையது என்று கூறும்போது மீண்டும் கடவுள் சிரிக்கிறார். இந்த அண்ட சராசரமே என்னுடையது, ஆனால் இவர்களோ இந்த பக்கம் என்னுடையது, அந்த பக்கம் உன்னுடையது என்கிறார்களே என்று கூறி சிரிக்கிறார். இறைவனை பகுத்தறிவினால் அறிய முடியுமா?